அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, ஸலவாத்தினுடைய சிறப்பு பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அதிகமான தாய்மார்கள் அந்த ஸலவாத்துடைய சிறப்புகளை சொல்லுங்கள் சொல்லுங்கள் எடுத்து சொல்லுங்கன்னு சொல்லி ரொம்ப வற்புறுத்தி வற்புறுத்தினார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அந்த ஸலவாத்துடைய அதிக அதிகமாக நாம் எல்லோருக்கும் ஸலவாத் சொல்லி எல்லா நன்மைகளையும் பாக்கியங்களையும் ஸலவாத்தில் கிடைக்கக்கூடிய வெகுமதிகளையும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டு களிக்கக்கூடிய சௌபாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த புரிவானாக. இந்த வீடியோக்களை பார்க்கக்கூடிய எல்லோருடைய அனைத்து தேவைகளும் அல்லாஹ் பரக்கத்தாக்கி, வியாபாரத்தை வீடுகளை பரக்கத்தாக்கி, ஆரோக்கியமான வாழ்க்கை தந்து, அமல் செய்யக்கூடிய நசீபு தந்து, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நேரடியாக ரவுலா ஷரீஃபுக்கு சென்று அவங்களுடைய கபருக்கு அருகாமையிலிருந்து அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஹபீபல்லாஹ் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தால் புரிவான். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபதல் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமூ தஸ்லீமா. ஸதகல்லாஹுல் அலீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஸல்லா அலைக ஃபீ குல்லி யௌமின் அஷர மர்ரா அனா ஆஹிதம் பியதிஹி பிஸ்ராத்தி அவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஸலவாத்தை பற்றி பரிசுத்த கலாமிலே அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறான். இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ் நல்லடியார்களே, நாமும் மலக்குமார்களும் நபி மீது சவாத் சர்வாத்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஈமான் கொண்ட அல்லாஹுவின் நல்லடியார்களே, நீங்களும் நபியின் மீது சலாத்தும் சலாமும் சொல்லிக்கொண்டே இருங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கட்டளையிடக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான ஒரு சோதரசியமான ஆயத்தும் வீடியோவும் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவு போடப்பட இருக்கிறது. அல்லாஹ் நம்முடைய இந்த சாலிஹான அமலை கபூல் செய்து அனைத்து மக்களுக்கும் நீங்கள் ஷேர் செய்யுங்க, அனைவர்களுக்கும் இதை எத்தி வைங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு அதிக அதிகமான செலவாது சொல்லக்கூடிய பாக்கி தருவானாக. அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். தொழுகிறோம், நாங்கள் தொழுகிறோம், மலக்கமான தொழுகிறாங்க என்று சொல்லவில்லை. நாங்கள் ஜக்காத்து கொடுக்குறோம், மலக்கமான ஜக்காத்து கொடுக்குறோம் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. நாங்கள் வந்து என்ன செய்கிறோம், நாங்கள் வந்து தர்மம் செய்கிறோம், நீங்கள் தர்மம் செய்யுங்க என்று சொல்லவில்லை. நாங்கள் ஹஜ்ஜு செய்கிறோம், நீங்களும் ஹஜ்ஜு செய்யுங்கன்னு சொல்லவில்லை. மாறாக அல் நபியின் மீது நாங்கள் செலவாத்து சொல்கிறோம், அல்லாஹ் சொல்கிறான், நானும் செலவாத்து சொல்கிறேன், மலக்கமான செலவாத்து சொல்கிறேன் என்று கட்டளை கட்டளை விடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சோதரசியமான ஆயத்து குர்ஆனில் இது மாதிரி உண்டான ஆயத்து எங்கேயுமே வரலை.
எந்த இபாதத்துக்கும் அல்லாஹ் சொல்லவில்லை. அப்படி அற்புதமான ஆயத்து, சிந்திக்கக்கூடிய ஆயத்து. நாமெல்லாம் தினசரி அதை செலவாத்து ஓதக்கூடிய ஒரு ஆயத்து அல்லாஹ் நமக்கு தந்திருக்கான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ஆயத்தை பின்பற்றி நடக்கக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நமக்கு தருவானாக. எவர் ஒருவர் நபியின் மீது ஒரு செலவாத்து சொல்லுகின்றார்களோ, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், அவருக்கு ஒரு செலவாத்து, நூறல்ல ஆயிரம் இல்லை, ஒரு செலவாத்து யார் சொல்கின்றார்களோ அவங்களுக்கு பத்து நன்மைகளை அல்லாஹ் எழுதுகிறான். பத்து ஒரு செலவாத்துடைய நன்மை, ஒரு செலவாத்து நன்மை, பத்து நன்மைகளை அல்லாஹ் எழுதுகிறான். பத்து பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். பத்து அந்தஸ்துகளை அல்லாஹ் உயர்த்துகிறான். இது மாதிரி உண்டான எந்த ஒரு அமலுக்கும் அல்லாஹ் சொல்லவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சிறப்புக்குரிய ஒரு செயல் தான் செலவாத்து. ஒரு செலவாத்து சொல்லுகின்ற பொழுது ஒரு மலக்குமார்கள் அந்த செலவாத்தை எடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுதா ஷரீஃபுக்கு கொண்டு போய் இஸ்மாயிலுடைய மகனாகிய அப்துல் காதர் என்பவர் இன்ன இடத்திலிருந்து உங்களுக்கு சலாம் சொல்லி சொல்லி சலாத்து சொல்லியிருக்கின்றார்கள் என்று வைக்கின்ற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, அவங்களுக்கு சலாத் யார் சொன்னாங்களோ அவங்களுக்கு வஅலைக்கும் சலாம், அவங்களுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று நபியுடைய ச பதில் கண்டிப்பாக அவங்களுடைய பதில் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பா சௌ பாக்கி நமக்கு கிடைக்கிறது. ஏன்னு சொன்னால் செலவாத்து சொல்லுவது சுன்னத்து, அதை திருப்பி மடக்குவது வாஜிபு. ஏன்னா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பாமல் இருக்க மாட்டாங்க. அந்த ஜன்னத்துல் பக்கியிலிருந்து அந்த மலக்குமார்கள் மூலமாகவே நமக்கு யார் செலவா சொன்னோமோ அவங்களுக்கு சாந்தி சமாதானம் நிலவட்டுமாக என்று அந்த பதில் கிடைத்தோம் என்று சொன்னால் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மக்களாக நாமெல்லாம் ஆகும். சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். சகோதரர்களே, நண்பர்களே, நம்ம தாய்மார்களே, இளைஞர்களே, இளைஞர்களே, சிந்தித்து செலவாத்துகளை சொல்லுங்க. அந்த நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சலாம் கிடைப்பதற்கு அந்த பதில் சலாம் கிடைத்தோம்னு சொன்னால் நாமல்லவா இந்த உலகத்திலே மிகப்பெரிய சௌ பாக்கியக்காரங்க. அப்படிப்பட்ட சிறப்பு நமக்கெல்லாம் அல்லாஹ் தருவானாக. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கின்றார்கள், ஜிபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொல்கின்றார், ஜிபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொல்கின்றார்கள், மன் ஸல்லா அலைக ஃபீ குல்லி யௌமன் அஷர மர்ர அன ஆஹிதம் பியதிஹி பிஸ்ஸிராத். எவர் ஒருவர் பத்து ஸலவாத்து சொல்கின்றார்களோ நாயகமே, ஜிபி அலைஹிஸ்ஸலாம் சொல்கின்றார்கள், நான் அவங்கள சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தில் மின்னல் வேகத்தில் அவங்களை கடக்கச் செய்வேன் என்று ஜிபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொல்லுகின்றார்கள் என்று நமது கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். அதே மாதிரி மீகாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க சொல்கின்றார்கள், எவர் ஒருவர் பத்து ஸலவாத்து சொல்கின்றார் ஒரு நபி மீது, அந்த ஸலவாத்தினுடைய கூலியாக அவர்களுக்கு நாம் ஹவுசுல் கௌசர் நீரை நல்ல முறையிலே அவங்களுக்கு கொடு எடுத்து நான் குடுப்பா குடு குடுப்பாட்டுவேன், அவங்களுக்கு கொடுக்குவேன். அவ்வளோ பெரிய ஒரு சிறப்பு அவங்க அடைந்து விட்டார்கள் என்று மீகாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க சொல்லுகின்றார் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அப்போ மீகாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் பார்த்து சும்மா இருப்பாங்களா? மீகாஹி மீகா இஸ்மா இஸ்ரா அஸ்ராயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அஸ்ராயில் அலை சலாத்து வசலாம், இஸ்ராஃபீல் அலை சலாத்து வசலாம் சூர் ஓதக்கூடிய அந்த மலக்குமா சொல்லுவாங்க, எவங்க எவர் ஒருவர் நபியின் மீது பத்து செலவாத்துகளை சொல்லுவார்களோ அவர்களுக்கு நான் சஜிதாவிலே படுத்து விடுவேன். எதற்காக வேண்டி? அந்த நபருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கிற வரையிலேயும் நான் சுஜூதிலே இருந்து கொண்டு அவங்களுடைய பாவமெல்லாம் மன்னித்து விட்டு அவங்களை நான் அனுப்பிவிடுவேன் என்று சிராஃபீல் அலை சலாத்து வசலாம் அவங்க சொல்லுவாங்க என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, அஸ்ராயில் நம்முடைய ரூஹப்படுக்கக்கூடிய மலக்கு சும்மா இருப்பாங்களா? நபியே, யாவர் ஒரு பத்து செலவாத்து உங்கள் மீது சொல்லுவாரோ அவருடைய அந்த சக்கராத்து வலிகை நான் லேசாக்க செய்வேன். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு பாலிலே ரோமம் விழுந்தா அந்த ரோமத்தை எப்படி நம்ம அகற்றுவோமோ நளினமாக சாஃப்டாக, அந்த பாலிலிருந்து அந்த ரூம் முடியை எப்படி எடுத்தோ எடுத்து நம்ம களைவோமோ அதை அப்புறப்படுத்துவோமோ, அது மாதிரி எந்த வலியும் இல்லாமல் செலவா சொல்லக்கூடிய உங்களுடைய மௌத்தை நான் ரூஹை கலட்டி விடுவேன், மெலி மெலிசாக சாஃப்டாக சங்கடம் இல்லாமல் கலட்டி விடுவேன். அப்படிப்பட்ட கூட்டத்தை நம்ம எல்லாம் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு ஒரு செலவாத்து, பத்து செலவாத்து, ஆயிரம் செலவாத்து கிடையாது, ஐயாயிரம் செலவாத்து, லட்சம் செலவாத்து இல்லை, ஒரு பத்து செலவாத்து நம்மளால் ஓத முடியாதா? அந்த பத்து செலவாத்து ஓதுனா இவ்வளோ மலக்குமார்கள் இவ்வளோ பாக்கியங்களை நமக்கு நமக்கு நாளை மறுமையிலே அல்லாஹ் சா சுபஹானஹு தஆலா கொடுப்பான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கின்றார்கள். சிராத்த முஸ்தகிம் பாலத்தில் மின்னல் வேகத்தில் கடப்பதற்கு காரணமாகும். ஹவுதுல் கௌசர் நீரை பருகக்கூடிய பாக்கியத்தை கிடைக்கும். நம்முடைய பாவமெல்லாம் மன்னிக்கக்கூடிய ஒரு சௌபாக்கியம் கிடைக்கும். நம்முடைய சக்கராத்து ரூஹு கலட்டக்கூடிய விதம் சாஃப்டாக நமக்கு மலக்குமார்கள் எடுத்து விடுவார்கள் என்று இவ்வளவு சிறப்புகள் இருக்கின்ற பொழுது நாமெல்லாம் அந்த செலவாத்தை வீணான முறையில் கழித்து விடுவோமா? ஏராளமான மக்கள் ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில், ரீல்ஸில், சாக்ஸில் போட்டு நேரங்களை கடத்தி டிவிகளை பார்த்து ஃபோனுகளை பார்த்து நேரங்களையும் காலங்களையும் வீணாக்காமல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது திங்கட்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை இன்றைய நாளெல்லாம் அதிகப்படியான செலவாத்துகளை சொல்கின்ற பொழுது அவங்களுடைய எல்லா அவங்களுடைய தேவைகளும் அல்லாஹ் கபூலாக்கின்றான். வீடுகளில், அவங்களுடைய வேலைகளில் அவங்களுடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் பரக்கத்தாக்கி கமல வைக்கின்றான். சிறப்பான முறையில் நமக்கு அந்த சிறப்பை அல்லாஹ் தஆலா தருகிறான். உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கின்றார்கள், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முசாஃபா செய்தோம், அந்த கையை எனக்கு வெகு நாளாக ஒழுமையமான கையாக அல்லாஹ் நமக்கு எனக்கு தந்தான் என்று சொல்கின்றார்கள். அப்போ சலாவாத்துக்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சலவாத்துக்கு ஒரு முகமி என்று சொன்னால் அந்த முசாஃபா கிடைக்கக்கூடிய பாக்கியம் கிடைத்தோம் என்று சொன்னால் எவ்வளவு சிறப்புகள் என்று ஏராளமான சஹாபா பெருமக்கள் அறிவிக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த சலவாத்துகளை அதிக அதிகம் சொல்லி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ரவுதா ஷரீஃபுக்கு நேரடியாக நமக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை தந்து அவங்களுடைய சஃபாத்துக்கும் நெருக்கத்துக்கும் பெறக்கூடிய நன்மக்களாக நாளை மறுமையிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கும் பாக்கியத்தை தந்து காலங்களை நேரங்களை வீணாக்காம நம்ம வாட்ஸ்அப்புகளில் ஃபேஸ்புக்குகளில் நம்ம காலங்கள் நேரங்களை வீணான முறையிலே கழித்து விடாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெகுமதியாக கொடுக்கப்பட்ட ஆரோக்கியமான வாழ்க்கை, ஆரோக்கியமான நேரங்கள், காலங்கள் அறிந்து சலவாத்துடைய மகிமைகளை அறிந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிக அதிகம் இந்த வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை, திங்கட்கிழமை எல்லா நேரங்களையும் காலங்களையும் சலவாத்துகளை அதிக அதிகம் சொல்லி இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபியி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. ஆமீன் ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.